கிளிம்ஸ் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது.
Thank you, thank you
ஒரு ஃபுல் எனர்ஜியோட பக்காவாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
thank you.
துரை செந்தில்குமார் சார் இந்த கேள்வி சார், படத்தினுடைய டைட்டில் லீடர் தெலுங்குல வந்து இந்த பாலகிருஷ்ணா படத்தோட டைட்டில் தான். ஸோ தெலுங்குல இது வரதுனால ஏதாவது டைட்டில் இஷ்யூ இருக்குமா, இல்லை ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்கோமா சார்?
சார் வணக்கம் சார். சார், லீடர் டைட்டில் வந்து அவரோட டைட்டில் இல்லை சார், அது முன்னாடி வந்த படம் சார். ஏவிஎம் ராணா சார் நடிச்சிருப்பாங்க, பழைய கொஞ்சம் முன்னாடி வந்த படம் சார். லெஜெண்ட் படம் தான் அவர் பண்ணியிருக்காரு சார். லீடர் படம் தெலுங்குல இல்லை சார், அது முன்னாடி வந்த படம் தான்.
ஓ
பட் இன்னைக்கு காமனா நம்ம தமிழ்ல அந்த மாதிரி டைட்டில் இல்லை சார், லீடர் டைட்டில் இல்லை.
இல்லை, தெலுங்குக்கு தான் கேட்டேன்.
இந்த தெலுங்குலேயே அதை வாங்கிட்டோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், தெலுங்குல ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
தெலுங்குல நம்ம தெலுங்குலையும் வாங்கிட்டோம் சார்.
ஆ சரி.
அது Two thousand three ஃபோர்ல வந்த படம் சார் அது.
Thank you, thank you.
ஸோ அதனால ஆ ஃபர்ஸ்ட் படம்.
ராணாவோட ராணாவோட ஃபர்ஸ்ட் படம் Leader.
Yes sir.
Legend sir,
Yes sir.
இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு, எங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, வாழ்த்துக்கள்.
Ah yes sir. ரொம்ப சந்தோஷம். Thank you.
And leader, அதே டைட்டில் பற்றி தான் கேள்வி. ஆனால் என்னன்னா, இப்போ அஹ், நம்ம ரஜினி சாரை வந்து நம்ம தலைவர் தலைவர்னு சொல்லிட்டே இருக்கிறோம்.
சரி,
அவருக்கு கூட லீடர் அப்படின்ற டைட்டில் கிடையாது வச்சு அவர் படம் பண்ணல.
சரிங்க சார்.
அண்ட் விஜய் இப்போ அரசியலுக்கு வர்றாரு, அவர் கூட அந்த லீடர் அப்படின்ற டைட்டில் அவருக்கு கிடைக்கல.
சரிங்க சரி சார்.
ஆனா இப்போ நீங்க பேசும்போதே தெளிவா சொன்னீங்க, அரசியலுக்கு இதுக்கும் துளி கூட சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால தான் டைட்டில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அது எப்படி அந்த லீடர் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க லீடர் உண்மையாவே லீடரா இருக்கிறதா இருந்தா யாருக்கு லீடரா இருக்க விரும்புறீங்க? இந்த டைட்டில் கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
டைட்டில் கிடைச்ச சந்தோஷம். என்னோட லீடர் வந்து என்னோட தாய் தந்தையார் தான். நாளே லீடர் யாருன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் காலம் நான் அப்புறம்.
வாழ்த்துக்கள்.
சார். இங்க
சார், இப்ப இருக்க ஜெனரேஷன்ல வந்து இப்போ ஒரு கொஸ்டின் இருக்கு சார். சார், இங்க சார்,
இங்க லெஃப்ட்
ஆ
மெல்வின்
மெல்வின்.
சார், இப்ப இருக்க ஜெனரேஷன்ல வந்து அதாவது வந்து ஒரு காமனாவே இருக்கு, இந்த மாதிரி ரத்தம் இது மாதிரி ரொம்ப ஆக்ஷன் தான் பார்த்துட்டு தான் இப்ப இருக்க ஜெனரேஷன் வந்து கெட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ சடனா உங்களே பாக்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கே பிரம்மாண்டமா இருக்கு ஸ்க்ரீன்ல. பட் ஆனா நீங்க எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க? இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது வந்து ஜென்ரேஷன்ல வந்து வெறும் ஒரு ஆக்ஷனு வெட்டு குத்து அப்படி கிடையாது, பிளட்டு அப்படி கிடையாது. இது வந்து ஒரு எமோஷன் கண்டென்ட்டான ஒரு ஃபிலிமு. நீங்கள் அந்த படம் க பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டென்ட்டாக இது வந்து எவ்ரி ஒன் ஹார்ட் அது வந்து ரொம்ப டச் பண்ணும். அது வந்து அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது புரியும். இது வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிளட்டு அந்த ஹிஸ்டரி அது மாதிரி போகாது. எமோஷன் கண்டென்ட்டாக அவர் செய்கிற வேலைகள், அவர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன பண்ண போறான்றது தான் இதில் இருக்குது sir. Thank you.
Director sir,
Yes sir. சொல்லுங்க
sir legend sir கிட்ட வந்து கதை சொன்னாவே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவார். ஸோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லும் போது இது மாதிரி ஒரு ஃபைட் வருது, இது மாதிரி பிளட் எல்லாம் வருதுன்னு சொல்லும்போது அவர் என்ன உங்களுக்கு ரியாக்ஷன் கொடுத்தாரு, என்ன நடந்தது அந்த இடத்துல?
சார், நம்ம தனியா ஃபைட்டை மட்டும் சொல்ல மாட்டோம் சார், ஒரு கதையோட எக்ஸ்டென்ஷனாக தானே சொல்லுவோம். அப்போ எமோஷனலான ஒரு இடத்துல சரியான இந்த ஃபைட் வருதுன்னு சொல்லும்போது அந்த தொடர்ச்சி.